அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குரு குழந்தைய கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 100% கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கு அவங்களுக்கு. அதுவும் அவங்க ஒரு நினச்சி பார்த்துருப்பாங்க இல்லையா, இந்த ஒரு குழந்தை கிடைச்சதுன்னா அதை இப்படியெல்லாம் வளர்த்தணும், அப்படியெல்லாம் வளர்த்தணும், அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், இங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், இந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும் அப்படியெல்லாம் நினச்சிருப்பாங்க இல்லைங்களா. அந்த குழந்தை நல்லா படிக்கணும், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் கலந்துக்கிட்டு இவங்களுக்கு அந்த மரியாதை வாங்கி கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படியெல்லாம் ஆசைப்பட்டிருப்பாங்க இல்லைங்களா. அது அத்தனையுமே இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கிடைக்கிற குழந்தையால அவங்களுக்கு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டம். அதாவது 11ஆம் பாவ லாபஸ்தானாதிபதியாக வர்ற குரு சனியுடைய அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் கொடுக்கும்போது அதே மாதிரி ஒரு குழந்தையையும் கொடுப்பாரு. அதே போல இரண்டாவது குழந்தைக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கவங்களும் இந்த நேரத்துல தாராளமா குழந்தை பெற்றுக்கலாம். அது மாதிரி எல்லாமே கூடி வரக்கூடிய யோக நட்சத்திரக்காரர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஸ்.